சோழர்கள் எந்த அளவுக்கு தீவிர சிவபக்தர்கள் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம் அவங்க நட்ராசர் சேலையை அப்படி வழிபட்டிருந்தாங்க இப்ப உலகளாம் உணர்ந்து ஓதற்கறியவன் நிலவுலாவிய நேர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நான் அவன் என்ன சொல்கிறான் இந்த உலகத்தை படைத்தது யார் இந்த உலகத்தினுடைய தோற்ற முதலாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் என்பன ஆவை அவை எப்படி தோன்றின அவற்றை உருவாக்கியவன் யார் இப்படியெல்லாம் மேலே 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 தேடுகின்ற பொழுது ஒரு சக்தி இயங்கு சக்தியாக உருப்பெறுகின்ற பொழுது இவைகள் உருப்பெற்றிருக்கின்றன இதை ஆங்கிலத்தில் சொல்லணும்னாக்கா ஒரு ஃபிசிக்ஸ் லாங்குவேஜில் சொல்லணுன்னாக்கா பொட்டன்ஷியல் எனர்ஜி ஒன்று கைனட்டிக் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுறின்ற பொழுது மாற்றம் பெறுகின்ற பொழுது அதிலிருந்து பல உருவங்கள் அல்லது பல பொருட்கள் அல்லது மூலப்பொருட்கள் உருவாகி இருக்கின்றன அது என்னன்னாக்கா கடைசியில் ஒரு இயங்கு சக்தியாக இருக்கிறது அந்த இயங்கு சக்தி எப்படி இருக்குது அப்படின்னாக்கா லிங்க வடிவத்திற்குள்ளர எப்படி அதனுடைய இயக்கம் அணுக்கள் இயங்குகின்றனவோ இல்லையா அப்போ வந்து என்னென்ன நம்ம அணுக்கள்னு சொல்கிறோம் அட்டாமிக் தியரியில் மூவகையான நியூட்ரான் புளுட்ரான் இதை நம்ம சொல்கிறோம்ல அது மேலை நாட்டு சயின்ஸ் நமக்கு சொல்லியிருக்கு நமக்கு அணுக்கள் உள்ளுக்குளறை இயங்குகின்றன அது நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அதாவது எதிர்மறை சக்தி நேர்மறை சக்தியாக இயங்குகின்றன அந்த இயக்கத்தை ஒரு வடிவத்தில் ஆக்கி பார்க்கின்ற பொழுது அந்த அணுக்களினுடைய இயங்கு முறை என்பது நடராசர் வடிவம் அப்படின்னு கண்டறிஞ்சாங்க அதுதான் காஸ்மாஸ் இதைத்தான் ஆனந்த குமாரசாமியும் சரி டக்லஸ் பேரட்டும் சரி த காஸ்மிக் டான்ஸ் என்கின்ற தம்முடைய நூல்களில் சொல்கிறாங்க இதைத்தான் நம்முடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த எல்லாம் சங்ககாலம் முதலாகவே சொல்லிகிட்டு வர்றாங்க அது ஒரு ஆடல் வடிவத்தில் இவர்கள் காணுகிறார்கள் அப்போ அந்த அணுவினுடைய இயக்கம் என்பது அந்த மூல முதல் இயக்கம் என்பது ஒரு ஒரு நிலையில் அது அப்படி சற்று எழும்பிய ஒரு ஒரு கூறு இன்னொரு க கூறு ஊன்றி இருக்கு அப்போ அதனுடைய உடல் அமைப்பு இதெல்லாம் வச்சு அப்படியே வரைகோட்டு உருவமாக பார்க்கின்ற பொழுது நடராசர் ஆனந்த நிர்தமிடும் கோலமாக இருக்கிறது புரிதா இதுக்கு மேல் மேல் விளக்கங்களை குறிப்பாக அனுபூதிகள் சொல்லி செல்கிறாங்க இப்போ வந்து தாய் மாணவர் அதை பற்றி சொல்கிறாரு நிர்குண நிராமய நிரஞ்சன நிராலம்ப நிர்விஷய கைவல்யமா நிஷ்கல சங்கசஞ்சல ரகித நிர்வஜன நிர்தந்த நித்த முக்த கற்பர விஷுவாதி பூரண சதானந்த ஞான பகவ சம்புசிவ சங்கர சர்வேஷ என்று நான் சர்வகாலமும் நினைவரும் அற்புத அகோஷர நிவிற்த்தி பெறும் அன்பருக்கு ஆனந்த பூர்த்தியாகி அத்துவிதம் அத்துவித ஸ்வரூப சாட்சா்கார அனுபூதி அனுசூத்தமும் கற்பனை அரக்கான முக்கனுடன் வடநீழல் கண்ணூடு இருந்த குருவே கருதறிய சிற்சபையில் ஆனந்த நிர்தமிடு கருணாகர கடவுளே என்று பாடுறார் அப்போ சிற்சபையில் ஆனந்த நிர்தமிடுகின்ற அந்த வடிவம் எப்படி இருக்குன்னாக்கா அது வடமொழி சொல்லாக இருந்தாலும் கூட தற்சமமாக தற்பவமாக அசிமிலேட்டட் லாங்குவேஜாக தமிழில் பயன்படுத்தப்பட்ட தமிழ் புலவர்களால் கையாளப்பட்ட தமிழ் சொல் நிர்குண அதுக்கு குணம் கிடையாது குணத்திற்கு அப்பாற்பட்டது நிற்குண இப்போ ஓடர்லெஸ் ஷேப்லெஸ் கலர்லெஸ் நீங்கள் படிக்கிறீங்கல்ல சயின்ஸில் கெமிஸ்ட்ரியில் அதே மாதிரி நிர்குண நிரோமய நிரஞ்சனை நிரோலம்ப நிர்விஷய அது பொருள் இல்லை ஆனால் பொருள் நிர்விஷய கைவல்யமா ஆனால் காண முடியும் கைவல்யமா நீஷ்கல என்றெல்லாம் அதற்கு குணாதிசயங்களை கேரக்டர்ஸ் அந்த நடராசர் திருவுரு அதில் வந்து ஆழ்ந்த சிந்தனைகளை அனுபூதிகளின் வாயிலாக பெற்றுக்கொண்டவர்கள் சோழர்கள் எனவே அவர்களும் ஒரு முன்னிட்ட நிலையில் ஏன்னா இதே நடராஜர் கால் மாறி ஆடிய இடம் எது வெள்ளி அம்பலம் மதுரை சித்திரசபை எங்கே இருக்கு குற்றாலம் பராக்கிரம பாண்டிய அப்போ பஞ்ச பாண்டியர்களுடைய இருக்கையிலேயும் இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது நாம் எப்படி சொல்லணுன்னாக்கா தமிழர்கள் இந்த அணு கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதனுடைய இயக்கத்தை இயக்க முறைகளை கண்டறிந்தால் அதிலே நடராசர் வடிவம் என்பது தவிர்க்க முடியாதது அந்த நடராசரையே மூல முதற்பொருளாக இறைமை நிரம்பியதாக தெய்வமாக வழிபட்டவர்கள் தமிழர்கள் அந்த தமிழர்களிலே மிக அதிகமாக ஏற்றுக்கொண்டு அதனையே வழிபட்டவர்கள் சிதம்பரம் அருகாமையிலே இருந்த காரணத்தினால் அந்த சோழர்களுக்கு அது பெரும் புகழை தந்தது என்றுதான் சொல்லணுமே ஒழிய பாண்டியர்களையோ சேரர்களையோ தனியாக பிரித்து பார்க்க முடியாது ஏன்னா பல்லவர்களும் நடராஜர் வடிவத்தை செய்து வழிபாடு செய்திருக்கானே எனவே அந்த நடராஜர் வடிவத்திலே அதிகமாக ஆர்வம் காட்டி அதனை வழிபாடு செய்தவர்கள் சோழர்கள் அப்படி தான் நம்ம அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் இந்த நட்ராசர் சலையை பத்தி மக்கள் கண்டிப்பா இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இந்த நட்ராசர் சலைக்குள்ள புதஞ்சிருக்க உண்மைகள் இருக்கே ஏராளம் ஏராளம் ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடிச்சு இந்த படத்தை பார்த்துருப்பீங்க இந்த படத்துல டேலாக் கொண்டு வரங்க ஒளி தரும் உருவம் நடராஜர் வழியன்னு சொல்லிட்டு அதாவது ஒரு நடல்ல நடராஜர் உருவம் தெரியும் அது மேலே நடந்து போனால் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்றத ஒரு சீக்குவன்ஸ் காட்சியாக ஒன்று வந்திருக்கோம் அந்த காட்சியை பின்னணி ஈஸியோடு பார்க்கும்போது நமக்கே அறியாமல் நம்ம உடம்புக்குள்ள ஒரு சிலர் பொண்ணு ஏற்படும் அதுவும் அந்த மந்திர சொற்கள்லாம் நம்ம காதில் கேட்கும்போது ஒரு மாதிரி பூரிப்பு ஏற்படுங்க அந்த காட்சியை பார்த்து பூரிப்படைஞ்ச நமக்கே இவ்வளோ தூரம் இதை பற்றி பேச தோணுது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் நட்ராஜரை அவங்க குல தெய்வமாக பல பேரும் வழிபட்டிருக்காங்க ரத்தமோ சதீவமாக கலந்த ஒரு தெய்வமாக அதை பார்த்துருக்காங்க அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சோழ மன்னர்கள் இருக்காங்களே அவங்களோட அரசாட்சியை காப்பாற்றுற தெய்வமா இந்த நடராஜர் இருந்திருக்காரு இந்த நடராஜர் சிலை இருக்குல்ல இது சோழ காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சோ அதே சிலை அமைப்பு தான் இப்ப இருக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சேர சோழ பாண்டியர்ல எத்தனை மன்னர்கள் சிவ வழிபாட செஞ்சிருந்தாலும் சரிங்க அதெல்லாம் சோழர்கள் செஞ்சிருக்கான சிவ வழிபாடு அதுக்கு ஈடாகாதுன்னு சொல்லலாம் அந்தளவு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க மூவேந்தர் காலத்துல ஒரே ஒரு போட்டி இருந்துச்சு இந்த மதம் பெருசு அந்த மதம் பெருசு அப்படின்ற போட்டி கிடையாது சைவம் பெருசா வைணவம் பெருசா இது சம்மந்தமான போட்டி தான் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை கும்பிடுறவங்க இன்னொருத்தவங்க சிவனை கும்பிடுறவங்க சோழர்களால் உருவாக்கப்பட்ட சிலை தான் நடராஜர் சிலை இது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆனா சோழர்களுக்கே இந்த சிலை வடிக்கிறதுல முன்னோடியா திகழ்ந்தவங்க பாண்டியர்களில் ஒரு சில மன்னர்கள் இதையும் மக்கள் மனசில் வச்சுக்கிறது நல்லது ஆனால் அந்த சிலைக்கு முழு உருவம் கொடுத்தது சோழர்கள் தான் யோசிக்கிற திறன் அடிப்படையில் இந்த உலகத்தோட தலை சிறந்த சிலை உருவாக்கப்படுச்சுங்க இது நம்ப முடியாமல் தான் இருக்கும் கண்டனில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண உங்களுக்கு தெரியும் நட்ராஜர் சிலைக்கு ரெண்டு விதமான பொருளை ஆண்டோர்கள் கொடுக்குறாங்க இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அந்த சிலையில் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க வட்ட வடிவிலான ஒரு ஜுவாலை தென்படுதில்லைங்க அது அண்டத்தை குறிக்கிறது முடிவில்லாத வாழ்க்கையை அந்த வட்ட வடிவிலான ஜுவாலை குறிக்கிது நட்ராஜர் அவரோட காலை தூக்கி நிற்கிற மாதிரி இருக்கில்லங்க இது நிலத்தையும் மேலே இருக்க இடது கால் நீரையும் எந்தவித பிடிப்புமே இல்லாமல் இருக்க கைகள் காற்றையும் அகண்ட திருமுடி ஆகாயத்தையும் தலைக்கு மேலே இருக்க ஜுவாலை நெருப்பையும் திருமுடியில் இருக்க பெண் புனித கங்கையையும் குறிக்குது ரெண்டு பின்புற கைகளில் ஒரு கையில் உடுக்கையும் இன்னொரு கையில் ஜுவாலையும் இருக்கல இது ஒளி ஒளி அதாவது ஒளி ஒளி இல்லாமல் இந்த உலகம் இல்லை ஹீட் லைட் சவுண்ட் ஆர் ஆல் ஃபார்ம்ஸ் ஆஃப் எனர்ஜி இந்த அறிவியல் கோட்பாட்டை உணர்த்துகிற மாதிரி தான் உடுக்கை ஜுவாலை இந்த விஷயத்துக்கு ஆண்டோர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க அர்த்த நாரீஸ்வரர் இந்த உருவத்தையும் நட்ராஜர் சிலையில உங்களால பார்க்க முடியும் மார்பை மறைச்சிருக்க மாதிரி நடராஜரோட கை மேலே இருக்கும் இது பெண்களை குறிக்கிற மாதிரி இருக்குங்க அவரோட இடது காதுல கடுக்கண் இருக்கும் வலது காதல கம்மல் இருக்கும் கடுக்கண் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் ஆண்கள் அதிகமாக அணிஞ்சு கம்மல் அப்படின்றத பெண்கள் வழி வழியாக அணிஞ்சிட்டு இருந்தாங்க இந்த ரெண்டு பாலினங்களையும் ரெண்டு காதுகளை ஊமைப்படுத்தி இவர் குறிக்கிற மாதிரி இருந்திருக்கான் இதே நடராஜர் சிலையில பாம்பையும் உங்களால் பார்க்க முடியும் இது நிக்காம ஓடுற காலத்தையும் நேரத்தையும் குறிக்கிறது தான் நீண்டு பறக்கிற ஆடையவும் உங்களால் பார்க்க முடியும் இந்த ஆடை மாயைய அழிக்கிற ஆடையாகவும் பார்க்கப்பட்டிருக்கு நடராஜரோட காலுக்கு கீழே ஒரு உருவத்தை உங்களால் பார்க்க முடியும் இதுக்கு ஆண்டோர்கள் என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா எத்தனை மனுஷன் வந்து போனாலும் சரி பிரபஞ்சம் அப்படியே தான் இருக்கும் வந்து போற மனுஷன் ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் மட்டும் தான் அவங்க நிரந்தரமா இருக்க போறது கிடையாது இங்க இருக்க இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அவன் அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கணும்னு சொல்றாங்க அது மட்டும் இல்ல தன்னை உணரணும் அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனும் நினைக்கணும் கெடுதலை அழிக்க முடியாது ஆனால் அடக்க முடியும் இது எல்லாத்தையுமே நட்ராஜர் காலுக்கு கீழே இருக்க அந்த ஒரு உருவம் உணர்த்துதாங்க ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கான எல்லா விஷயங்களும் சொல்லி முடிச்சிட்டேன் அடுத்ததா நட்ராஜர் சிலையை வேற எப்படின்னாலும் வடிவமைச்சிருக்கலாம் எதுக்காக டான்சிங் ஃபார்மெட்ல வடிவமைச்சிருக்காங்க ஆடல் அமைப்பு எதுக்காக நடராஜ சிலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இது சம்பந்தமான ஒரு சில விளக்கங்களை ஆண்டோர்கள் கொடுக்கிறாங்க என்ன நிலையான தன்மையற்ற அணுக்கள் இருக்குல்லங்க இதை குறிக்கிறதுக்காக தான் நடராஜர் ஆடுற மாதிரி இந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கா ஏன்னா அணுக்கள் நிலையா இருக்காது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அறிவியலோட பேசிக் தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் இந்த அண்டமே அணுக்களால் ஆனதுதான் அதில் இந்த மாற்ற கருத்தம் கிடையாது இதுக்காக டான்சிங் ஃபார்மெண்ட் உள்ள கொண்டு வரப்படதா சொல்றாங்க இந்த சிலையில் நெற்றிக்கண்ணே உங்களால் பார்க்க முடியும் ஏன்னா ஈசன்னு வந்து நெற்றிகன் இல்லாமல் இருக்காது இல்லையா இந்த சிலையிலேயே இருக்குது முக்காலத்தையும் கடந்த ஞானத்தை அந்த நெற்றிக்கன் உணர்த்துதாங்க நின்றாடும் இரட்டை தாமரை பீடம் இருக்குல்ல இதுக்கான ஒரு விளக்கத்தையும் மகாம்புஜ பீடம் பீடத்துல இருந்துதான் அண்ட சராசரமும் விரிவடையுது அப்படின்ற உணர்த்து மாதிரி தான் அந்த பீட நடனம் அமைஞ்சிருக்கான் ஆண்டோர்களோட ஒரு பக்க விளக்கத்தை பாத்துட்டோம் இன்னொரு தரப்பு ஆண்டோர்கள் இந்த நடராஜர் சிலையை பத்தி என்ன விளக்கம் கொடுக்கறாங்க ஐந்தொழில் அப்படி இல்லைன்னா இதை ஒரு சிலர் ஆறு கூட சொல்லுவாங்க இதை விளக்க கூடியதுதான் இந்த நடராஜர் சிலைன்னு சொல்றாங்க அதாவது வலது மேல்கை ஆக்கல் நா இந்த எழுத்தையும் வலது கீழ்கை காத்தல் மா இந்த எழுத்தையும் மேல் இடது கை அழித்தல் சி இந்த ஒரு எழுத்தையும் கீழ் இடது கை மறைத்தல் பா இந்த ஒரு எழுத்தையும் தூக்கி நிறுத்தப்பட்டுள்ள இடது கால் இது அருளுதல் யா அப்படின்ற எழுத்தையும் ஊன்றிய வலது கால் இது ஒடுக்குதல் ஈ அப்படின்ற எழுத்தையும் குறிக்கதான் இது எல்லாத்தையோட மேட்ச் பண்ணிவாங்க ந ம சி ப இது ஐந்து ஓகேவா இது ஆறு தொழில்னு சொல்லும் பத்தில அவங்க இச்சை எக்ஸ்ட்ராவா சேர்த்துறாங்க அவ்வளவுதான் இந்த நமசிவா என்ற எழுத்துக்களை நிறைய சிவன் கோயில்களை நீங்க பார்த்துருப்பீங்க ஆனா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விளக்கம் இருக்கு பதினெட்டு சித்தர்கள் இத பத்தி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தும் ஆறும் அறியாதவன் ஐந்தை ஆறாக்க தெரியாதவன் ஐந்தும் ஆறும் ஒன்றென உணர தெரியாதவன் சொல்லியிருக்காங்க இந்த ஆண்டோர்களோட விளக்கம் இதோட நின்று போலுங்க இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே மூர்த்தி சிவன் மட்டுமேன்னு சொல்கிறாங்க ஏன்னா நாம எதுவும் கேள்விப்பட்டிருக்கிறது மும்மூர்த்திகள் தான் ஆனா மூர்த்திகளுக்கெல்லாம் மூர்த்தி அவங்க அடிச்சு சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னா இந்த நடராஜர் சிலையில உடுக்க நீங்க பார்க்க முடியும் ஒளி எழுப்பப்படுறதுல இத படைத்தலுக்கு ஓமைப்படுத்தி சொல்றாங்க ஒரு ஒளிய படைக்கிறதால ஈசன் படைத்தல் தொழில் செய்யற மூர்த்தியா வராருன்னு சொல்றாங்க இல்ல ரெண்டாவதா அவரோட முன் கைகள்ல காட்டப்படுற அபய முதிர இருக்கு இது காத்தல் பனிய ஈசன் செய்யறத குறிக்கிற மாதிரி இருக்கான் இதுக்கு அடுத்தபடியா ஒரு ஜுவாலையை கையில வச்சிருக்காருல இது அடித்தலை குறிக்குதா இதனாலதான் மும்மூர்த்திகள்லேயே சிவன் தான் பிரதான மூர்த்தி மூர்த்திகள் அனைவருக்கும் பெரிய மூர்த்தி சிவன்னு அவங்க அடிச்சு சொல்றாங்க அடுத்ததான் பிரபஞ்சத்தோட எல்லா இடத்துலையும் இருப்பவர் நடராஜர்ன்னு சொல்கிறாங்க ரெண்டு முக்கோணங்களோட இணைவை இது கூட ஓமையும் படுத்துறாங்க நடராஜர் சிலையை நல்லா ஊத்து பாருங்க நீங்கள் மேலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம் கிரியேட் ஆகும் அவரோட உச்சந்தலை இருக்குல்ல அந்த பகுதியிலிருந்து அவரோட தூக்கிய கால் இருக்கு அங்கே ஒரு டாட்டா கனெக்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் ஒரு ஆடை அவிழ்ந்து போது பார்த்துல அங்கே ஒரு டாட்டா கனெக்ட் பண்ணுங்க ஒரு முக்கோணம் ஷேப் கிடச்சிருச்சா இதே மாதிரி அவருக்கு பின்னாடி ரெண்டு கைகள் பிரிஞ்சிருக்குல பின்புற கைகள் இதுல இருந்து ரெண்டு டாட் எடுத்துக்கோங்க அவரோட கால் கீழே ஊன்றி இருக்காள அந்த டாட் கூட கனெக்ட் பண்ணுங்க தலை கீழே ஒரு முக்கோணம் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ நேராக இருக்க ஒரு முக்கோணம் அண்ட் தலைகீழ ஒரு முக்கோணம் ஒட்டு மொத்தமா உங்களுக்கு ஆறு புள்ளிகள் கிடைக்கும் இந்த ஆறு புள்ளிகளுக்கும் ஒவ்வொரு ந ம எழுத்தாயிட்டீங்கன்னா இந்த ஒட்டு மொத்த விஷயங்களையும் இந்த குறியீடு மூலமா அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க இதுல இன்னொரு சரார் பாத்தீங்கன்னா இது ஆறு கிடையாது ஆக்சுவலா ஏழுன்னு சொல்றாங்க இந்த ரெண்டு முக்கோணங்களையும் இடைப்பட்ட ஒரு கோடு பிரிக்குதுல இது கூட சேர்த்து ஓம் சொல்றாங்க நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு எழுத்துக்கள் வரும் ஒரு சில நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழ பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளவு தெரியும்ட்டு ஆனா இவ்வளவுதான் கட்டுறது கைமண் அளவுன்னு அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரிய முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான்